வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பண்டிகை காலம் நெருங்கி கொண்டிருக்கின்றது. விடுமுறை நாட்களும் அண்மித்துக் கொண்டிருக்கின்றன. விடுமுறை நாட்களில் பொழுதுபோக்காக நீங்கள் என்ன செய்கின்றீர்கள் என்பதை கமெண்ட் வாயிலாக பதிவிடுங்க. இந்த பதிவிலே உங்களை சிந்திக்க வைக்கின்ற ஒரு சிறப்பான குட்டி கதையோடு உங்களை சந்திக்கின்றேன். நாங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலின் பிரதிபலிப்பும் நம்மை, ஏன் நமது இயல்பை கூட மாற்றும் சக்தி வாய்ந்தவை. ஒருமுறை திருடன் ஒருவன் சிம்மபுரி நாட்டு மன்னரின் அரண்மனைக்குள் திருடுவதற்காக சென்றானாம். அந்த சமயம் அங்கு அமைச்சரோடு அரசன் குலகுருவிடம் ஏதோ பேசிக் கொண்டிருப்பதை அந்த திருடன் கண்டான். மறைவாக ஒளிந்திருந்து இவர்கள் என்ன பேசுகிறார்கள் என அவன் ஒட்டு கேட்டான். அரசன் குலகுருவை பார்த்து, குருவே, நீண்ட நாட்களாக எனது மகளுக்கு திருமணம் ஆகாமல் இருக்கின்றது. இது எனக்கு மிகுந்த மனவேதனையை தருகின்றது என்று கூறினான். உடனே குலகுரு அரசனை பார்த்து, அரசே கவலைப்படாதே, பொழுது விடிந்ததும் எமது ஊரின் எல்லையிலே உள்ள நதிக்கரைக்கு உனது காவலர்களை அனுப்பு. அங்கே பல துறவிகள் தவம் செய்து வருகிறார்கள். அவர்கள் பாவம் ஏதும் செய்யாத மிகவும் நல்லவர்கள். அவர்களில் ஒருவர் தான் உன் மகளுக்கு ஏற்ற கணவர் என்றார். மறைவிலே இருந்து இதை கேட்டுக்கொண்டிருந்த திருடனுக்கு ஓர் எண்ணம் தோன்றியது. நாம் போய் நதிக்கரையிலே துறவி போல் அமர்ந்து கொண்டால் காவலர்கள் நம்மை அரசரிடம் அழைத்து செல்வார்கள். அரசனும் தன் குலகுரு சொன்னபடியே அவருடைய மகளை எனக்கு திருமணம் செய்து கொடுத்து விடுவார் என்று அவன் எண்ணினான். நான் அரசனின் மாப்பிள்ளையாகி விடுவேன், பிறகு இந்த திருட்டு தொழிலை விட்டு விடுவேன் என்று நினைத்து துறவி போல் வேடம் அணிந்து கொண்டு உண்மையான துறவிகளுடன் சேர்ந்து தியானம் செய்வது போல அவன் அமர்ந்திருந்தான். பொழுது விடிந்ததும் தன் குலகுரு சொன்னபடியே அரசன் சில காவலர்களை நதிக்கரைக்கு அனுப்பி அங்குள்ள துறவிகளுள் ஒருவரை தம் மகளை திருமணம் செய்து கொள்ள வருமாறு கூறி அழைத்து வர சொன்னார். காவலர்களும் அரசனின் ஆணைப்படி நதிக்கரைக்கு சென்று அங்கிருந்த துறவிகளிடம் அரசர் தம் மகளை மணந்து கொள்ள அழைத்து வருமாறு கூறியதை ஒவ்வொருவரிடமும் கூறினார்கள். அனைத்து ஆசைகளையும் துறந்து இறைவனடி சேர்வதற்காக தவம் புரியும் அந்த துறவிகள் காவலர்களின் கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே காவலர்கள் இறுதியில் துறவி வேடம் அணிந்திருந்த திருடனிடம் வந்து, சுவாமி, நீங்கள் தான் அருள் புரிய வேண்டும். எங்கள் அரசர் தமது மகளை இங்கிருக்கும் துறவிகளில் ஒருவருக்கு திருமணம் செய்து கொடுக்க முடிவெடுத்துள்ளார். நாங்கள் இங்கிருக்கின்ற துறவிகள் அனைவரிடமும் கேட்டுவிட்டோம், ஒருவரும் வருவதாக தெரியவில்லை. தாங்களாவது அருள் புரிந்து எங்களுடன் வந்து இளவரசியை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கேட்டார். இதை கேட்ட துறவி வேடத்தில் இருந்த திருடன் சற்று நேரம் சிந்தித்தான். இங்குள்ள அனைத்து துறவிகளும் உண்மையான துறவிகள், நல்லவர்கள். அதனால் தான் இவர்களுடைய வேண்டுகோளை அவர்கள் ஏற்கவில்லை என்பதை அவன் புரிந்து கொண்டான். நாம் உடனே ஒப்புக்கொண்டால் நம் மீது மன்னர் சந்தேகப்படுவார் என்று மனதிலே அவன் நினைத்துக் கொண்டான். இந்த சமயத்தில் நாமும் உண்மை துறவிகளைப் போல இருக்க வேண்டும் என்று எண்ணியவனாக அவன் அமைதியாகவே இருந்தான். காவலர்கள் வெகு நேரம் கெஞ்சி கேட்டும் துறவி வேடத்தில் இருந்த திருடன் ஒன்றுமே பதில் கூறவில்லை, மௌனமாகவே இருந்தார். பின்னர் காவலர்கள் அரண்மனைக்கு திரும்பி சென்று அரசனை பார்த்து, அரசே, இந்த நதிக்கரையிலே தவம் செய்கின்ற துறவிகள் எல்லோரிடமும் தாங்கள் கூறியதை சொன்னோம். ஒருவர் கூட எங்களின் கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. தனியாக உட்கார்ந்திருக்கும் ஒரு துறவி மட்டும் ஒன்றும் கூறாமல் மௌனமாக இருக்கிறார். ஒருவேளை தாங்கள் நேரடியாக சென்று அழைத்தால் அவர் வருவார் என்று கூறினார். அரசனும் உடனே புறப்பட்டான். அரசன் துறவி வேடத்தில் இருந்த திருடனை பார்த்து, ஐயா, தாங்கள் அருள் கூர்ந்து என் மகளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றான். அரசன் கூறியதை கேட்டதும் துறவி வேடத்தில் இருந்த திருடன் ஒரு கணம் சிந்தித்து பார்த்தான். இந்த நிலையில் உண்மையான துறவி என்ன பதில் கூறுவார் என்று நினைத்து பார்த்தான் அவன். உண்மையான துறவி ஒன்றும் கூறாமல் மௌனமாக இருப்பார் என்பதையும் அவன் அறிந்தான். அவனும் அவ்வாறே மௌனமாகவே இருந்தான். அரசன் தன் நாட்டில் பாதியை அவனுக்கு அளிப்பதாகவும் தன் மகளை மணந்து கொள்ளுமாறும் வேண்டினான். அப்பொழுதும் அந்த திருடன் உண்மையான துறவி போல் மௌனமாகவே இருந்தான். முடிவில் அரசன், சுவாமி, என் மகளை தங்களுக்கு தருவதுடன் என் நாடு முழுவதையுமே உங்களுக்கு தருவதாக கூறியும் தாங்கள் என்னுடன் வர சம்மதிக்காமல் இருப்பதிலிருந்து தாங்களே உண்மையான நல்ல துறவி என்று கண்டுகொண்டேன். தங்களை போன்ற ஒருவரை நான் இல்லற வாழ்க்கைக்கு அழைத்ததே பெரும் பாவம் என கூறியபடி துறவி வேடத்தில் இருந்த திருடனின் காலில் விழுந்து வணங்கினான். இதை கண்ட துறவி வேடத்தில் இருந்த திருடன் ஆழமாக சிந்திக்க தொடங்கினான். நாம் உண்மையான நல்ல துறவி இல்லை, நல்லவர்கள் போல் வேஷமிட்டு கொண்டிருக்கிறோம். இந்த வேஷத்திற்கே இவ்வளவு மதிப்பு கிடைக்கின்றது என்றால் உண்மையான நல்ல துறவியாக நாம் ஆகிவிட்டால் இதைவிட பெரிய அளவில் மதிப்பு மரியாதையும் கிடைக்கும் அல்லவா? நாம் ஏன் உண்மையான துறவியாகிவிடக் கூடாது? இவ்வாறு சிந்தித்த திருடன் அன்று முதல் உண்மையான நல்ல துறவியாகவே மாறிவிட்டான். இந்த கதையினுடைய நீதி, நல்லவர்களைப் போல் வேடம் அணிந்து நடிப்பவர்களும் கூட நாளடைவில் நல்லவர்களாகவே மாறிவிடுகிறார்கள். அதாவது எண்ணம் போல் வாழ்க்கை என்று சொல்வார்கள். உண்மையிலேயே நாம் நல்லவர்களாக இருந்துவிட்டால் நமக்கு கூடுதல் மதிப்பு தானே. சிந்தியுங்கள் நண்பர்களே. இந்த கதையில் வரும் கதாபாத்திரம் போல உங்களையும் சிந்திக்க வைத்து உங்கள் வாழ்க்கையையும் மாற்றி அமைத்து உங்களது அனுபவம் இருந்தால் அதனை கொமெண்ட் வாயிலாக பகிர்ந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு குட்டி கதையூடாக உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறேன்.